வணக்கம். இந்த ஹைப்பர் ப்ராடக்டிவிட்டி, அப்புறம் இந்த கேர்ள் பாஸ், இந்த மாதிரி விஷயங்களால நீங்க கொஞ்சம் சோர்வா இருக்கீங்களா?
ஆமா, நிறைய பேர் அப்படி ஃபீல் பண்றாங்க இப்போ.
ஆமா, எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஒரு மாற்று தேவையா இருக்குன்னு தோணுதா?
கண்டிப்பா.
சரி, இன்னைக்கு நாம சில ஆன்லைன் உரையாடல்கள், அப்புறம் சிலரோட தனிப்பட்ட அனுபவங்கள், சில கட்டுரைகள், இதையெல்லாம் வச்சு இந்த பரபரப்பான வேலை கலாச்சாரம், அதாவது ஹசில் கல்ச்சருக்கு மாற்று என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முக்கியமா அந்த மெதுவான வாழ்க்கை, அதாவது ஸ்லோ லிவிங் அப்படிங்கிற கான்செப்ட பத்தி பேச போறோம்.
ஆமா, எப்படி வந்து ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்க என்ன வழிகள் இருக்கு, அப்புறம் ஒரு நோக்கத்தோட வாழ்றதுக்கு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.
சரி, இந்த ஹசில் கலாச்சாரம்னு சொல்றோமே, அது என்னன்னா வெற்றிக்கு ஒரே வழி விடாம உழைக்கிறதும் ரொம்ப நேரம் வேலை செய்யறதும் தான் ஒரு நம்பிக்கை.
ஆமா, அதுதான் இப்போ ட்ரெண்ட் மாறி இருக்கு.
ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. மோரியா ரியோனா மாதிரி ஆளுங்க சொல்றத பார்த்தா இது சீக்கிரமே நம்மள பேர்ன் அவுட் ஆக்கிடும், அதாவது எரிஞ்சு போயிடுவோம்.
ஓ,
படைப்பாற்றல் குறைஞ்சிடும், தனிப்பட்ட வளர்ச்சி கூட பாதிக்கும். நீங்க முதல்ல சொன்னீங்களே, அந்த ஆன்லைன்ல பேசினா கேர்ள் பாஸ் சோர்வு, அதுவும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா ஆமா,
பார்க்க பவர்ஃபுல்லா தெரிஞ்சாலும் பின்னாடி பயங்கர அழுத்தம் இருக்கும்.
கரெக்ட். இது கூடவே அந்த நாள்பட்ட மன அழுத்தம், குரானிக் ஸ்ட்ரெஸ்னு சொல்றாங்களே, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு கட்டுரையில படிச்சேன், நம்ம உடல் நலத்தையே இது பாதிக்குதாம்.
நிச்சயமா. அப்புறம் இந்த டிஜிட்டல் யுகத்துல எப்பவும் ஃபோன், கம்ப்யூட்டர்னு இருக்கிறதுனால வர டிஜிட்டல் ஓவர்லோடு.
அது வேறயா?
ஆமா, ஏகப்பட்ட தகவல், தூக்கம் சரியாக இல்லாம போறது, கவனம் சிதறதுன்னு இதெல்லாம் சேர்ந்து நம்மள ஒரு மாதிரி பரபரப்பாவே வச்சிருக்கு இல்லையா?
உண்மைதான். சரி, இதுக்கு மாற்றுதான் அந்த மெதுவான வாழ்க்கைன்னு சொன்னீங்க, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
மெதுவான வாழ்க்கைனா சோம்பேறித்தனமா இருக்கிறதில்ல. ஸ்டெஃபனி ஓடியாங்கிறவங்க இத நல்லா சொல்றாங்க. அதாவது உணர்வு பூர்வமா ஒரு நோக்கத்தோட வாழ்றது.
ஓ,
இப்போ இந்த நிமிஷத்துல கவனம் செலுத்தி எது உண்மையிலேயே முக்கியமோ அதை மட்டும் செய்யறது. அவங்க ஸ்லோ அப்படின்னு ஒரு ஆக்ரோனிம் கூட சொல்றாங்க, சிம்பிளி லுக் ஒன்லி விதின்.
<laughs> சும்மா உனக்குள் மட்டும் பார். கேட்க நல்லா இருக்கு.
ஆமா, அதாவது நமக்குள்ள என்ன தேவைன்னு பாக்குறது.
அப்போ இது வந்து குறைவா வேலை செய்யறது பத்தி இல்ல?
இல்லவே இல்ல, எப்படி வேலை செய்யறோங்கிறத மாத்துறத பத்தி. மோரியா ரியோனா சொல்ற மாதிரி நீடித்த ஒரு வியூகமான முறையில வேலை செய்யணும், பரபரப்பா இல்லாம.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறைக்கு எப்படி கொண்டு வர்றது? நிறைய யோசனைகள் பார்த்தோமே.
ஆமா, நிறைய இருக்கு. முதல்ல நம்ம மனநிலையில சில மாற்றங்கள் கொண்டு வரணும். முக்கியமா ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுக்கறது.
ஓய்வுக்கா?
நாம வேலையை முடிச்சிட்டு தானே ஓய்வெடுப்போம்.
அதுதான் தப்புங்கிறாங்க. மோரியா ரியோனா சொல்றது என்னன்னா, ஓய்வ வேலைக்கு முன்னாடி திட்டமிடணும். அது ஒரு பரிசு இல்ல, அது அடுத்த வேலைக்கு தேவையான எரிபொருள் மாதிரி.
ஓ, அப்படியா? இது புதுசா இருக்கு.
ஆமா, அவங்க கோச்லாம் 9-10 மணி நேரம் தூங்கணும்னு சொல்றாங்களாம். இது நம்ம உற்பத்தி திறனையே வேற மாதிரி பார்க்க வைக்குது.
சம்பாதிச்சாதான் ஓய்வுங்கிற எண்ணத்தை மாத்தணும்னு சொல்றீங்க. சரி, இது கூடவே எல்லைகள் வைக்கிறது முக்கியமா?
கண்டிப்பா. வேண்டான்னு சொல்ல கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்டெஃபானி ஓடியா ஒரு உதாரணம் சொன்னாங்க. அவங்க பணம் சேமிக்கணும்னு முடிவு பண்ணப்போ அடிக்கடி வெளியே டின்னர் சாப்பிட போறத வேண்டான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நம்ம முன்னுரிமை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்கிறது.
சரியா சொன்னீங்க. அப்புறம் எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் நிர்வகிக்கணும். எல்லாரையும் மாதிரி ஓடணும்னு இல்ல.
ஒப்பிடுறத நிறுத்தணும்னு சொல்றீங்களா?
ஆமா, அந்த FOMO, fear of missing out, உலகம் நம்மள விட்டுட்டு போயிடுமோங்கிற பயம் இருக்குல்ல?
ஆமா, அது நிறைய பேருக்கு இருக்கு.
அது ஒரு கட்டுக்கதைன்னு ஸ்டெஃபானி சொல்றாங்க. அது அவங்க ஃபோமோவை ஃபிகர் ஒன்லி மைசெல்ஃப் அவுட், என்ன மட்டும் நான் கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படின்னு மாத்தி யோசிக்க சொல்றாங்க.
Super idea. நம்ம வளர்ச்சி எப்பவும் ஒரே மாதிரி இருக்காதுன்னு ஏத்துக்கணும் இல்லையா?
கரெக்ட். வாழ்க்கை ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் இல்லையே. சரி, மனநிலை மாற்றங்கள். ஓகே, அடுத்து நேரத்தை எப்படி பயன்படுத்துறோங்கிறது.
ஆமா, அதுக்கு என்ன மாதிரி யோசனைகள் இருக்கு?
மோரியா ரியோனா வாரம் 3 நாள் மட்டும் வேலை செஞ்சாங்களாமே.
3 நாளா? அது எப்படி சாத்தியம்?
அது ஒரு தீவிரமான உதாரணம் தான். ஆனா அப்படி செஞ்சதுனால வாழ்க்கைக்கும் புதுசா யோசிக்கிறதுக்கும் கவனம் செலுத்தி வேலை செய்யறதுக்கும் நேரம் கிடைச்சதா சொல்றாங்க.
எல்லோராலையும் அப்படி பண்ண முடியாது. ஆனா சில வேலைகளை அவுட் சோர்ஸ் பண்ணலான்னு ஒரு யோசனை இருந்துச்சு.
ஆமா, கணத்து காக்கறது, மளிகை சாமான் வாங்குறது மாதிரி நேரத்தை எடுக்கிற வேலைகளை வேற ஆள்கிட்ட குடுக்கறது.
அது நல்ல யோசனை. நேரம் மிச்சமாகும்.
அப்புறம் எஸ்ஓபின்னு சொல்வாங்க, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ். அதாவது ஒரு வேலையை எப்படி செய்யணும்னு படிப்படியா எழுதி வைக்கிறது.
ஓ, இது பிசினஸ்ல பயன்படுத்துவாங்களே?
ஆமா, ஆனா தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இது உதவும். நீங்க இல்லாமலே சில வேலைகள் சீரா நடக்க இது வழிவகுக்கும். அப்புறம் ஸ்டெஃபானி ஓடியா சொல்ற டைம் பிளாக்கிங் முறை.
அதாவது ஒவ்வொரு வேலைக்கும் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிறது.
ஆமா. சரி, அடுத்ததா நம்ம ஒட்டுமொத்த நல்வாழ்வு. அதுக்கு என்ன பண்ணலாம்?
மன அழுத்தத்தை குறைக்க சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. மைண்ட்ஃபுல்னஸ், தியானம் மாதிரி.
ஆமா, மனச அமைதிப்படுத்துறது. அப்புறம் சுய பாதுகாப்பு, அதாவது நமக்காக நேரம் ஒதுக்கி புத்தகம் படிக்கிறது, பொழுதுபோக்குகள்ல ஈடுபடுறது, இயற்கையில நேரம் செலவழிக்கிறது.
ஸ்டெஃபானி ஓடியா அம்மா கிட்ட இருந்து லவ் நோட்ஸ்னு ஒரு ஐடியா சொன்னாங்க. நம்மள நாமளே பாத்துக்கிறது முக்கியம்னு.
ஆமா, உடல் ஆரோக்கியமும் முக்கியம். உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, போதுமான தூக்கம், இது எல்லாமே மன அழுத்தத்தை சமாளிக்க உதவும்.
இது கூடவே அந்த டிஜிட்டல் டீடாக்ஸ் பத்தியும் பேசி ஆகணும்.
கண்டிப்பா.
ஃபோனு, லேப்டாப்புன்னு சாதனங்கள்ல இருந்து கொஞ்ச நேரம் தள்ளி இருக்கிறது. கேட்டி டோபின்னு ஒருத்தவங்க இதை முயற்சி பண்ணி பார்த்தாங்களாம்.
அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மன அழுத்தம் குறைஞ்சு தூக்கம் நல்லா வந்து கவனம் அதிகமாச்சுன்னு சொல்றாங்க. அர்த்தமுள்ள உரையாடல்களுக்கும் நேரம் கிடைச்சிருக்கு.
கேட்கவே நல்லா இருக்கு. கடைசியா நமக்கு ஆதரவு தேவைப்படும் போது கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, நண்பர்கள், குடும்பம் இவங்களோட பேசுறது ரொம்ப முக்கியம்.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குன்னு கேட்டி டோபின் சுட்டி காட்டினாங்க இல்லையா? இந்த மெதுவான வாழ்க்கைங்கிறது ஒரு ஆடம்பரம் மாதிரி தெரியலாம் சிலருக்கு.
ஆமா, அது உண்மைதான். வாழ்க்கை செலவு, வேலை சூழல், வளங்கள் கிடைக்கிறதுல இருக்கிற கஷ்டம்னு நிறைய சவால்கள் இருக்கு.
எல்லாராலையும் வாரம் 3 நாள் வேலை செய்ய முடியாது, இல்ல பக்கத்துல போய் ஆர்கானிக் காய்கறி வாங்க முடியாது.
நிச்சயமா அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் கேட்டி டூபின் சொல்ற முடிவு ரொம்ப முக்கியம். முழுமையான மெதுவான வாழ்க்கை ஒருவேளை சாத்தியம் இல்லாம இருக்கலாம்.
ஆனா
ஆனா நிச்சயமா மெதுவாக செல்வது சாத்தியம். சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமா.
எப்படி?
ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு ஒதுக்குறது, இல்ல தேவையில்லாத ஒரு மீட்டிங்க்கு வேண்டான்னு சொல்றது கூட ஒரு ஆரம்பம்தான். சின்ன மாற்றங்கள் கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
சரி, அப்போ இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இடைவிடாத பரபரப்புக்கு ஒரு மாற்று இருக்கு.
ஆமா, அது ஓய்வுக்கும் நம்மளோட நல்வாழ்வுக்கும் எது முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த நோக்கத்துக்கும் முன்னுரிமை கொடுக்கறது.
நினைவாற்றல் எல்லைகள் வகுக்கிறது, போன் உபயோகத்தை குறைக்கிறது, தேவைப்பட்டா உதவி கேட்கிறதுன்னு சின்ன சின்ன வழிகள்ல கூட நாம மெதுவா போக முடியும்.
கண்டிப்பா. குறிப்பா நீங்க ரொம்ப எரிஞ்சு போன மாதிரி சோர்வா உணர்ந்தீங்கன்னா, இது உங்க இலக்குகளை மொத்தமா கைவிடாம ஒரு சமநிலையையும் ஒருவித மகிழ்ச்சியையும் திரும்ப கண்டுபிடிக்க உதவும்.
நல்லது. இறுதியா கேட்பவர்களுக்காக ஒரு கேள்வி. நாம பார்த்த இந்த விஷயங்கள்ல இருந்து வர ஒரு சிந்தனை இது.
சொல்லுங்க.
இவ்ளோ வேகமா மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்துல போதுமானது அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க? உங்க சொந்த வேகத்துல உங்களுக்கு நிஜமான அர்த்தம் தர வெற்றியை அடையறதுன்னா என்ன?
ஆழமான கேள்வி. இத நீங்க யோசிச்சு பாருங்க.